அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா நாவை பற்றித்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவருடைய நாவு கையின் தொல்லைகளில் இருந்து பிற முஸ்லீம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவரே முஸ்லீம் ஆவார். மனிதர்கள் செய்யும் பாவங்களில் பெரும்பாலானவை அவர்களின் நாவினால் அவர்கள் பேசுவதால் ஆகும். காலையில் எழுந்தவுடன் மற்ற உறுப்புக்கள் அனைத்தும் நாவை கண்டு பயப்படுகின்றன. அவை நாவை நோக்கி, நாவே எங்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள், நாங்கள் உன்னை சார்ந்து உள்ளோம், நீ நேராக இருந்தால் நாங்களும் நேராக இருப்போம், நீ கோணலாகிவிட்டால் நாங்களும் கோணலாகி விடுவோம் என்று கூறுகின்றன. அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், என்னுடைய அடியார்களுக்கு எது மிக அழகானதோ அதனையே அவர்கள் பேச வேண்டும் என்று கூறுவீராக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய நாவு என் வீட்டாரின் விஷயத்தில் அவசரப்பட்டு விடுகின்றது, இந்த நாவு என்னை நரகத்தில் நுழைத்து விடுமோ என்று அஞ்சுகின்றேன் என்று கூறினார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தினமும் 100 முறை இஸ்திக்ஃபார் செய்கின்றேன், நீங்களும் செய்யுங்கள், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வதால் நாவு அவசரப்படுவது நீங்கிவிடும் என்று கூறினார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அத்தூபு இலைஹி. எனவே இன்ஷா அல்லாஹ் நாமும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். நாவு அவசரப்படுவதை விட்டும் அல்லாஹு தாலாவிடம் பாதுகாப்பு தேடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.